நான் வந்துட்டு விட்டூன் வாங்குல் அப்படின்னு சொல்லி ஒரு சைனீஸு, அவர் வந்து பெரிய தொழிலதிபர், தாய்லாந்தில் செட்டில்டு, தாய்லாந்தில் இருக்கார் அவர்.
சரி.
அவருக்கு கீழே இரநூறு சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அவர் ஒரு லேப் வச்சு ஒர்க் பண்ணி அவர் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ம். என்னத்தை ஆராய்ச்சி பண்ணுறாரு? சரி சரி, வேக்சின் வேக்சின்.
வேக்சின் வேக்சின் தயார் பண்ணுறாரு. இருபத்தி ஆறு நாடுகளுக்கு கவர்மெண்ட்டுக்கு இருபத்தி நாலு வெரைட்டி நாடுகளுக்கு வேக்சின் தயார் பண்ணி அனுப்புறாரு.
ம் ம்.
அதை விடுங்க, இப்போ அவருக்கு cervical spondylosis, severe cervical spondylosis. அவர் வந்துட்டு ரொம்ப என்னைய வந்துட்டு welcome பண்ணுறாரு, தயந்து கூப்பிடுறாரு, என்னால் வர முடியல நீங்கள் வந்திருக்குன்னு சொல்கிறாரு. சரி, டிக்கெட்லாம் போட்டார், நான் போயிட்டேன். எங்கே? தாய்லாந்து.
தாய்லாந்து.
தாய்லாந்து அங்கே போயிட்டு அவருக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் சார்.
ம்
ஏன்னா என்ன ரொம்ப ராஜ உபச்சாரமாக கவனிச்சிக்கிட்டாரு. நான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
நான் நல்லா விரைந்து குணமாயிட்டு வர்றாரு. ரைட் தானே? அப்போ அந்த சமயத்தில் அவரால் அப்படி கழுத்து எழுச்சி உட்கார முடியாது, இந்த காலர் போடாமல் எழுச்சி உட்கார முடியாது, விழுந்துரும் கழுத்து, அந்த அளவுக்கு இதாக இருந்தது. அப்புறம் ஒரு ஆறு நாள்லேயே அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் இம்ப்ரூவ் ஆனார். இதெல்லாம் அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து பார்க்க வந்தாங்க. அதில் ஒரு நண்பர் குஜராத்துக்காரரு, அவரும் வந்துட்டு அங்கே செட்டில்டு எங்கள் தாய்லாந்தில். அவருடைய வியாபாரம் என்னென்னா வைர வியாபாரம்.
ஆ.
அவர் விட்டுன் வாங்குலோடைய ஃப்ரெண்டு பார்க்க வர்றாரு. வந்த இடத்துல நான் இந்திய நான் தமிழ்நாட்டுக்காரன், அவர் குஜராத் இந்தியாக்காரங்கிறதுனால என்கிட்ட கொஞ்சம் நட்பு பழக ஆரம்பித்தார். அப்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், நான் நல்ல ஃபேஸ்புக்கில் வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு கண்டினியூ பண்ணிக்கிட்டோம். அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நான் ஊருக்கு வந்துட்டேன். இப்போ இந்த வைர வியாபாரியும் நானும் இன்ட்ராக்ஷன் போயிட்டு இருக்கு, நட்பு வளருது எங்களுக்குள்ள. இடையில வந்துட்டு நான் ஃபேஸ்புக் பார்க்குறத கொஞ்ச நாள் விட்டுருந்தேன். திடீர்னு ஒரு நாள் வந்து தொடர்ந்து அவர் வந்து என்னை வந்து கூப்பிட்றாரு
சரி.
ஃபேஸ்புக்கில் வந்துட்டு மெசேஜில்.
ம்.
சரி, உள்ளே போய் பார்த்தா ஐசியூவில் படுத்திருக்காரு சார்.
நெய்யாது.
அந்த நோயாளிக்கு போட்டிருக்க யூனிஃபார்ம் போட்டு படுத்திருக்காரு.
ஆ.
அங்கங்கே வந்துட்டு ஆக்சிஜன் மாஸ்க் எல்லாம் போட்டிருக்கு அவருக்கு.
ம்
இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி அவரே அவரே செல்ஃபியாக காட்டுறாரு. நான் அசந்து போயிட்டேன், என்னது அப்படின்னு சொல்லி. நான் அட்மிஷன் ஆகி அட்மிட் ஆகி மூணு நாள் ஆச்சு.
ம்
எனக்கு வந்துட்டு நாளைக்கு ஹார்ட் சர்ஜரி பண்ண போகிறாங்க, கொலஸ்ட்ரால் வந்துட்டு ஹெவியாக வந்துட்டு இதாகிடுச்சு, அதனால வந்துட்டு ரெண்டு ரெண்டு அறையில் அந்த இதில் வந்துட்டு கொலஸ்ட்ரால் உட்காந்துருச்சு, கொழுப்பு உட்காந்துருச்சுன்னு சொல்கிறாரு. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, ஆப்ரேஷன் வேண்டாம், எனக்காக ஒரு எயிட்டீன் டேஸ் மட்டும் டைம் தாங்க. நீங்கள் வந்து அங்கே மருத்துவ நிர்வாகத்தில் கேட்டு அங்கே உள்ள ஆம்புலன்ஸில் நீங்கள் ஸ்ட்ரெச்சரில் ஏறி படுத்துக்கிட்டு ஆம்புலன்ஸில் போய் ஸ்ட்ரெச்சர்லேயே கொண்டு உங்கள் ரூமில் உங்கள் பெட்ரூமில் படுக்க வைக்க சொல்லுங்கள்.
ம் ம்
எந்திரிச்சு நடக்கலாம் கூடாது, அப்படியே படுத்துருங்க. நான் ஒரு மருந்து அனுப்புகிறேன்.
ம்
எங்கள் அவங்க அவங்க பிரதர்ஸ் இங்கே இருக்காங்களே குஜராத்தில், நான் குஜராத்துக்கு அனுப்புகிறேன், கொரியரில் போட்டுடுறேன்.
ம் ம்
அவங்க வாங்கிக்கிட்டு வந்து கிடைச்சோடனே வாங்கிக்கிட்டு அங்கே வர சொல்லுங்கள் எங்கள் தாய்லாந்துக்கு.
ம்
நீங்கள் அதை சாப்பிடுங்க.
ம்.
எயிட்டீன் டேஸ் மட்டும், எனக்கு டுவெண்ட்டி டேஸ் டைம் கேளுங்க அங்கே உள்ள நிர்வாகத்தில், அந்த அலு நீங்கள் ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தில் கேளுங்க. இருபது நாள் டைம் கேளுங்க, இருபது நாள் கழிச்சு ஆப்ரேஷன் வச்சுக்கலாம் டாக்டர் அப்படின்னு மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் கொஞ்சம் ஹம்பிள் ரிக்வெஸ்ட் பண்ணி நான் சொன்ன மாதிரியே அவர் வந்துட்டு வீட்டுக்கு போய் வீட்டில் பெட்டில் படுத்துக்கிட்டாரு.
இப்போ நான் வந்துட்டு மருந்து செஞ்சு அனுப்புகிறேன் சார். அனுப்புகிறேன். இந்த மருந்து வந்துட்டு அவர் தம்பிக்கிட்ட போ போகுது, குஜராத்துக்கு போகுது. வாங்கிக்கிட்டு உடனே ஃப்ளைட் ஏறுறாரு, கொண்டு போய் அங்கே கொடுத்துட்றாரு. அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் பதினெட்டு நாள் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. பத்தொன்பது நாள் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இப்போ போங்க ஹாஸ்பிட்டலுக்கு, திரும்ப அதே மாதிரி வர சொல்லுங்க, எதை ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க, ஸ்ட்ரெச்சரில் ஏறி படுத்துக்குங்க, அழுங்காமல் குலுங்காமல் போங்க, டெஸ்ட் ரிப்போர்ட் வர்ற வரைக்கும் கவனமாக பார்த்துக்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் சார்.
அதே ஆம்புலன்ஸ்.
அதே மாதிரி போகிறாரு. இப்போ இப்போ ஹாஸ்பிட்டலில் மீண்டும் வந்துட்டு கொலஸ்ட்ராலை செக் பண்ணுறாங்க. மிராக்கிள், ஹார்ட்டு பியூரிஃபையாக இருக்குது, கொழுப்பு இல்லை, நல்லா ஆயிட்டாரு.
என்னையா அது? It's a medical miracle.
Medical miracle. So அந்த அந்த மாதிரி அந்த மாதிரியான மருந்து ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம் இல்லை சார். இந்த அப்போ சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களும் செஞ்சுக்கலாம் சார்.
ஆ, இவ்வளவுதானா? ஆ.
ஆமாம் சார். அதாவது சார் இங்கே பாருங்க, ஒரு இஞ்சி துண்டு தோல் சீவிட்டு நல்லா வந்துட்டு இந்த இந்த ரெண்டு விரல் அளவுக்கு இஞ்சி துண்டு தோலை சீவிட்டு கழுவிட்டு தோலை சீவிட்டு வச்சுக்கணும், நசுக்கி வச்சுக்கணும்.
ம் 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 ம்
ரைட்டு. ஒரு டீஸ்பூன் வந்துட்டு மிளகு பொடி, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணியில் இந்த இஞ்சியை வந்துட்டு ஒரு துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா நசுக்கி போட்டுறணும் அடுப்பில் வச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போடணும். பூண்டு பூண்டு பல் வந்துட்டு ஒரு இருபது பூண்டு பல்லை உரித்து, ஒரு பூண்டை உரிச்சிட்டு இருபது பல் பூண்டு எடுத்து நல்லா நசுக்கி அதையும் அதில் போட்டுடணும். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதை பிழிஞ்சு விட்டுறணும் அதில். ரைட் தானே? நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஒரு முக்கால் மணி நேரம் கொதிச்சதுன்னா ஒரு பாதிக்கு பாதியாக சுண்டிடும். சுண்டை காய்ச்சி அதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டோஸு, இப்போ நான் சொன்னதை ஈவினிங்கில் ஒரு டோஸு, பதினெட்டு நாள் குடிங்க, கொலஸ்ட்ரால் காணாமல் போயிடும்.
என்னையா அது?
ஆமாம் சார், பெரிய மிராக்கிள்.
ம்.